தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பா ஆயிரம், இல்லறவியல் இருபத்தி மூன்றாவது அதிகாரம், ஈகை இருநூற்றி இருபத்தி எட்டாவது குறள். ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திலக்கும் வன்கணவர். இந்த குறளின் விளக்கம்: தாம் சேர்த்து வைத்துள்ள செல்வத்தை காப்பாற்றி வைத்து பின் இழந்துவிடும் கல் நெஞ்சர்கள் பிறருக்கு கொடுத்து மகிழும் இன்பத்தை அறிய மாட்டார்களோ? அதாவது தாம் வந்து யாருக்குமே கொடுக்காம ஒரு கருமையாக கஞ்சத்தனமாக சா தான் வந்து சேர்த்து வச்ச பொருளை அந்த இழக்கிறவங்களுக்கு வந்து அதே இல்லாதவங்களுக்கு அந்த பொருளை கொடுத்து அந்த இல்லாதவர் அந்த பொருளை வாங்கும்போது அவரோட மனதிலையும் முகத்திலையும் ஏற்படுற அந்த சந்தோஷத்தை இந்த பொருளை இழந்தவங்க வந்து அறிஞ்சிருக்கவே மாட்டார்களோ, அவருக்கு அதை பற்றின அறிவே இருக்காதோ, அறிய மாட்டார்களோ அப்படிங்கிறார் வள்ளுவர். வந்து கஞ்சத்தனமாக ரொம்ப யாருக்குமே எதுவுமே கொடுக்காம அப்படியே சேர்த்து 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 வச்சு ஒரு நாள் அந்த பொருளை அந்த பொருளாதாரம் அந்த பொருள் சே செல்வத்தை இழந்துருவாங்க. அவங்க வந்து இந்த இருக்கிறவங்க வந்து அந்த பொருளை இல்லாதவங்களுக்கு கொடுக்குறாங்க பாருங்கள். அந்த கொடுக்கும்போது அந்த வாங்குறவங்களுக்கு அவங்களோட மனசுலையும் உள்ளத்துலேயும் ஒரு ஒரு சந்தோஷம், மிகப்பெரிய ஒரு ஆனந்தம் வரும் இல்லையா? அந்த ஆனந்தத்தை இந்த செல்வம் சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு இழந்தவங்க வந்து அறிஞ்சிருக்கவே மாட்டாங்க அப்படிங்கிறார் வள்ளுவர். தாம் சேர்த்து வைத்துள்ள பொருளை பிறருக்கு கொடுக்காமல் வைத்திருந்து பின் இழந்து விடுபவன் கண்மை உடையவர். அதாவது அவர் வந்து கண்மை உடையவராம், ரொம்ப வந்து கடுமையான மனம் உடையவராம். பிறருக்கு கொடுத்து மகிழும் மகிழ்ச்சியை அறியாரோ? அவர் அறியவே மாட்டார். இல்லாதவருக்கு கொடுப்பதால் கொடுப்பவரும் பெறுபவரும் முகத்தாலும் மனத்தாலும் மகிழ்ச்சி அடைவர். பிறருக்கு கொடுக்காமல் பொருளை சேமித்து வைத்து பிறகு அதை இழந்துவிடும் கொடியவர்கள் அம்மகிழ்ச்சியை அறியார்களோ? ஏழை எளியோருக்கு எதுவும் அளித்திடாமல் ஈட்டிய பொருள் அனைத்தையும் இழந்திடும் ஈவு இரக்கமற்றோர் பிறருக்கு வழங்கி மகிழ்வதில் ஏற்படும் இன்பத்தை அறிய மாட்டாரோ? தான் சேர்த்து வச்ச பொருளை யாருக்கும் கொடுக்காம கஞ்சத்தனமாக கருமையாக இருந்து இழந்தவங்களோட மனசை வள்ளுவர் எப்படி சொல்கிறாருன்னா, அந்த இல்லாதவங்களுக்கு அந்த பொருளை கொடுக்கும்போது அவங்க மனசில் எத்தனை மகிழ்ச்சி வரும், அவங்க அவங்க உள்ளத்துலேருந்து எத்தனை பூரிப்பு வரும், அதை இந்த பணம் வச்சுருக்கவங்க அறிய மாட்டாங்களோ அப்படின்னு சொல்கிறார்.